வணக்கம். இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 22-10-2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 8:17 வரை பிரதமை, அதன் பிறகு துவிதியை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்று நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 10:47 வரை பிரதமை, அதன் பிறகு துவிதியை. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். மிதுனராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் உண்டாகும். பொறுமையாக செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். கடகராசி அன்பர்கள் உற்சாகத்துடன் இன்று செயல்படுவீர்கள். மனதில் இருந்த சோர்வுகள் நீங்கி நிம்மதி ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும். நினைத்தது நிறைவேறும். கன்னிராசி அன்பர்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஓர் நல்ல நாள். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். துலாம் ராசி அன்பர்கள் இரக்கத்துடன் நடந்து கொள்வீர்கள். இன்று பரிவு பாசம் அதிகரிக்கும். விருச்சிகராசி அன்பர்கள் ஊக்கத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். மனதில் புத்துணர்ச்சி பெருகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தும். நினைத்தது நிறைவேறும். எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். மகர ராசி அன்பர்களுக்கு உழைப்புகள் அதிகரிக்கும். பொறுமையாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும். மீனராசி அன்பர்கள் சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நம்முடைய குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.